வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். முதல்ல எல்லாரும் மன்னிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்ன வீடியோவில் தர்ப்பணம் கொடுக்கறத பற்றியும், எப்படி தர்ப்பணம் கொடுத்தா நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகம், அந்த தோஷ நிவர்த்தி, பித்திருக்களுடைய தோஷ நிவர்த்தி நம்மளை விட்டு போகும், நம்ம சுபிட்சமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்தது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு யோசனை, இப்போ எல்லாரும் தர்ப்பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற பித்திருக்களுடைய தோஷம் நம்மளுக்கு விலகிக்குமா, அதிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாமா, நம்மளுக்கு கஷ்டங்கள் குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசித்த வகையில் கொஞ்சம் கம்மி. இது ஏன் கம்மி, இது எப்படி நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னைக்கு முதியோர்கள் முதியோர் இல்லம் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா, அது என்னைக்கு இல்லாமல் இருக்குதோ அன்னைக்கு தான் அடுத்த ஜென்ரேஷன் வரக்கூடிய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இல்லாமல் வரும். அது இருக்கிற வரைக்கும் இந்த பித்ருக்கள் தோஷம் வழி வழியாக நம்ம வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த முதியோர் இல்லம் அப்படிங்கிறது கொஞ்சம் வருட காலங்களாக உருவானது தானே. கடுமையான வேலை, தாய் தந்தையை பார்த்துக்க முடியல, இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தாய் தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்த்துறோம். அப்போது இது சரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, எங்கேயோ வெளிநாட்டில் வேலை செய்கிறோம், அப்போ இவங்க தனியாக இருப்பாங்க, இவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, பராமரிக்க முடியாது, சரியான இடத்துல கொண்டு போய் ஒரு இடத்துக்கு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் நம்ம பணம் கட்டிடலாம், அவங்கள பத்திரமா பார்த்துக்குவாங்க. நாம் எல்லாமே வெளிநாட்டில் இருக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு அங்கே போயிருக்கிறோம், தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணும். இவங்களை ஒன்று அங்கே கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு நம்மளால் முடியாது, அங்கே ஒத்து வரல, அதனால் இவங்க பார்த்துக்க முடியாத காரணத்தினால முதியோர் இல்லத்தில் ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சில வாதம் சொல்லலாம் இல்லையா? அது சரிதானே, வேறு வழி இல்லை. இங்கே சும்மா விட்டு போட்டு போகிறதுக்கு பார்த்துக்க ஆளே இல்லை முடியும், முதியோர் இல்லத்தில் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அவங்க பத்திரமா பார்த்துக்குவாங்க. வேலை வேலைக்கு சாப்பாடு, டிவி, பேசிகிட்டு இருக்கக்கூடிய பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்தில் ஆட்கள். அப்போது இது சரின்னு தோணுது இல்லையா? இதுதானே சரி. அவங்க அனாதையை விட்டு போட்டு போகாமல் ஏதோ ஒரு பக்கம் சேர்த்திடணும் இல்லையா, இது நல்லது தானே அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் என்னதான் இருந்தாலும் எப்படித்தான் இருந்தாலும் தாய் தந்தையை தன்னோட மகனோட வீட்டில் வச்சு பார்க்கறது, நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது தான் சரி அப்படின்னு என்னுடைய எண்ணம். அப்போ தான் அவங்க வந்து திருப்தி அவங்களுக்கு. எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கிறோம், வீடியோ காலில் பேசிக்கிறோம், என்றைக்கோ ஒரு நாளைக்கு வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது அல்லாமல் தன்னோட கூட வச்சு தன்னுடைய இறுதி காலம், அவங்களோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும், நமக்கு இந்த மூச்சை கொடுத்த அவங்க அவங்களுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் தன்னுடைய அருகில் இருக்கிறது தான் அவங்களுக்கு சரி. அவங்க பழைய சாப்பாடு சாப்பிட்றாங்க, ஒரு வேளை சாப்பிடாம விட்டுறாங்க, அது வேற. ஆனால் தன்னுடைய அருகாமையில் இருக்கணும் அப்படின்னு தானே அவங்களோட விருப்பமாக இருக்கும், எண்ணங்களாக இருக்கும். அப்போது அந்த விருப்பத்துக்கு மாறாக ஒன்று நடக்கும்போது அவங்களும் ஒரு காலகட்டத்தில், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு அடிக்கு வந்துடுறாங்க இல்லையா? சரி, தன் பையன் மட்டும் என்ன பண்ணுவா அப்படி அங்கே இருக்க, அப்படி நம்மளுக்கு நல்ல பக்கம் தானே வச்சுருக்காங்க அப்படின்னு சமாதானப்படுத்திக்குமே தவிர, ஆனால் ஆள் மனசு அந்த தாய் தந்தை அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய எண்ணங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன் அப்படின்னா, கட்டாயம் தன்னுடைய மகனுடைய அருகில் அந்த பையன் வந்து சாப்பிட்டாச்சாமான்னு கேட்கணும். சாப்பிடலைனாலும் கூட அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் இல்லையா தாய் தந்தைக்கு. அதுதான் வேணும். வெளிநாட்டில் இருக்கிறோம், அவங்க திடீர்னு அந்த இடத்துக்கு தவறிடுறாங்க, த பையனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அப்பா அம்மா தவறிட்டாங்க, திரும்பி வர்றதுக்கு ஒரு நாள் ஆகுது, இறுதி சடங்கு செஞ்சுட்டு நம்ம போயிடுறாங்க. அப்போது அந்த ஆன்மா சரியான முறையில் ஒரு நிம்மதியாக ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோட பார்வையில் இருக்காது அப்படின்னு தான் தோணுது. ஏதோ ஒரு சங்கடம் இருக்கும். இந்த சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ருக்களுடைய சாபங்கள் அப்படிங்கிறது ஒருவேளை இதுவாக இருக்குமோ? அந்த சாபங்கள் தான் நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு இடத்துக்கு பிரதிபலித்து அந்த ஏக்கம் பிரதிபலித்து வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏதோ சில சில ச சங்கடங்கள் நம்மளுக்கு கொடுக்குமோ அப்படின்னு. அப்போது இந்த பித்ருக்களுடைய சாபங்கள் நம்மளுக்கு வராமல் நம்மளை பாதிக்காமல் இருக்கணும். நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பேர குழந்தைங்க, நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய பேர குழந்தைங்க, இப்படி வாழ்க்கையில் வரக்கூடிய சந்ததிகளுக்கு எல்லாத்துக்கும் வராமல் இருக்கணும் அப்படின்னா தாய் தந்தையரை தன்னுடைய அருகாமையில் வச்சு பார்த்துக்கணும் பக்கத்தில். அது இந்த வரக்கூடிய இந்த அவசரமான உலகத்தில் கொஞ்சம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட, பொதுவாக மனுஷனோட எண்ணங்கள் மிக பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த எண்ணத்துடைய வேகம் மிக பலம். அப்போது ஒரு சின்ன வருத்தம் பட்டாலும், ஒருத்தருடைய மனம் சின்ன வருத்தப்பட்டாலும் அந்த வருத்தத்துடைய வேகம் கட்டாயம் அந்த அடுத்தவங்களை பாதிக்க தான் செய்யுது. அது தன் பிள்ளையாக இருந்தாலும் கூட ஒரு வகையில் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்களே தவிர சாபம் விட மாட்டாங்க. எப்போவுமே நீங்கள் சின்ன வயசில் நம்ம பார்த்துருக்கலாம், குழந்தைய ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டா அப்படின்னாக்கா, ஏம்மா அவன் பையன் என் பையனை அடிச்சிட்டானாமே அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அடிச்சிருந்தாலும் கூட தாய்க்கு தெரியாமல் அந்த குழந்தை அவங்கள அடிச்சிருந்தாலும் கூட, அப்படி என் பையன் பண்ணியிருக்க மாட்டான், விசாரிக்காமையே என்ன ஏதுன்னு தன் பையனை கேட்காமையே என் பையன் அப்படி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நீங்கள் நல்லா கேட்டு பாருங்க உங்கள் பையனை அப்படின்னு சொன் தான் சொல்லுவாங்களே தவிர, ஆமாம் என் பையன் குற்றம் பண்ணியிருப்பான்னு ஒரு தாயும் சொல்கிறதில்லை. அப்போது அவங்களோட எண்ணங்கள் முழுக்க என்ன பரவிருக்கு, எந்த காரணத்தை கொண்டு என் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். ஒரு இன்னும் கொஞ்சம் பெருசாக யோசித்தோம் அப்படின்னாக்கா, அம்மா இந்த மாதிரி பையன் கொலை பண்ணிட்டானாமா, வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் அந்த தாய் வந்து நம்பவே மாட்டாங்க பண்ணியிருந்தாலுமே கூட. அம்மா இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படிமா உன் பையன் இருக்கவே இருக்காது, என் பையன் அந்த மாதிரி ஒரு தவறை என்றைக்கும் செய்யவே மாட்டான், செஞ்சிருக்கவே மாட்டான் அப்படின்னு அந்த வாதிடக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் தாய்க்கு மட்டும் உண்டு. அப்போது அந்த தாய் தன்னுடைய இறுதி காலங்களில் எங்கே இருக்கணும்னு அந்த எண்ணம் மனசு ஆசைப்படும், அந்த எண்ணம் ஆசைப்படும் அப்படின்னா தன்னுடைய பையன் கூட, தனக்கு பிறந்த பையன் கூட இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுமே தவிர தனியாக ஒரு பக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட மாட்டாது. கால சூழ்நிலைக்கு ஏற்ப இன்றைக்கி இருக்கிற காலகட்டம், அந்த காலத்தில் எல்லாம் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அப்படியே இருக்க முடியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சா தான் வருமானத்தை ஈட்ட முடியும், லோன் கட்ட முடியும், கடன் கட்ட முடியும், பசங்களை நல்ல ஒரு ஸ்கூலில் படிக்க வைக்க முடியும். இப்போ எப்போவுமே என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா எப்படி போய் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அந்த மனம் சமாதானப்படுமே தவிர உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். என்ன சொல்ல மாட்டோம் அப்படின்னா, இந்த பித்திருக்களுடைய தோஷங்கள் நம்மளுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு தாய் தந்தையரை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு ஒரு சிரமங்கள் ஆட்பட்டிருந்தா கூட தான் கூட வச்சு பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அந்த மனம் இறுதி காலங்களில் தன் ஆன்மா வெளியேறும்போது சமாதானம் அடைஞ்சு, அப்பா நான் கடைசி வரைக்கும் என் பையன் கூட இருந்துட்டேன், என் பையனை நல்லா பார்த்துக்கிட்டேன், அப்படி எந்த குறையும் வைக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா பிரியும் போது மட்டும்தான் இந்த தோஷங்கள் நம்மளை வந்து சேராது.
இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு மனக்குறையோடு அவங்க இருந்துட்டாங்க அப்படின்னா கட்டாயம் அந்த தோஷங்கள் நம்ம ஜாதகத்தில் பிரதிபலிக்கவே செய்யுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கு சாமி கும்பிட்றோம், படையல் போடுறோம், அஞ்சு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம், ஒம்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறோம், வசதி வாய்ப்புகள் இருந்தவங்க நூறு பேர்த்துக்கு கூட கொடுக்கலாம். இது அவங்க இல்லாதப்ப செய்யக்கூடியது. இருக்கிறப்பவே எவ்வளவு தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தன்னுடைய அருகாமையில் ஒரு சங்கடமும் அவங்களுக்கு வந்துடாமல், அந்த மனம் பாதிக்காமல், அந்த மனம் வேதனைப்படாமல், தன்னோட ஆன்மா பிரிஞ்சு போக வரைக்கும் இறுதி காலம், அதாவது ஒரு நூறு வயசு வரைக்கும் இருந்துட்டு அந்த ஆன்மா பிரியும் போது தன்னுடைய பையனுடைய வீட்டில் இருந்து தான் உயிரை விடுறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அந்த எண்ண ம மனசுக்கு கொடுத்துட்டா போதும், அதுவே நம்மளை நல்லா வாழ வச்சிடும். எந்த பிரச்சனையும் இருக்காது நம்மளுக்கு, ஒரு கஷ்டமும் நம்மளுக்கு வராது. அதனால் தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம வேண்டானோ இல்லை தவறுனோ நம்மளுக்கு சொல்ல முடியாது. அதை அந் தவறி போனவங்க, அதாவது விட்டு போனவங்க, இது வரைக்கும் தர்ப்பணமே கொடுக்காதவங்க, இந்த மாதிரி ஒரு மகாலய அமாவாசையில் விரதம் இருந்து அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்த முன்னோர்கள் அதை ஏற்றுக்கிறதா சொல்லி ஒரு ஐதீகம். அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது நம்ம இது இதை ஒன்று. எப்போவுமே தாய் தந்தையரை நம்முடைய அருகில் வச்சே பாதுகாப்போம். பித்திருக்கள் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை வரக்கூடிய வம்சாவளிகளுக்கு உருவாகட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.